வணக்கம், இது SOUTH VOICE. நான் உங்கள் கவிராஜா. போன பகுதியில் மூத்த பத்திரிகையாளர் திரு ரிஷி அவர்களை நாம் பேட்டி கண்டிருந்தோம். அதனுடைய தொடர்ச்சியை தான் தற்போது பார்க்க போகிறோம். சார் வணக்கம்.
வணக்கம்.
போன பகுதியில் சில கேள்விகளுக்கு சிறப்பான பதில சொன்னீங்க. ஏன்டா இந்த துறைக்கு வந்தோம் அப்படின்னு சொல்லி, ஏன்னா எல்லா ஒரு ஊடகத்தில் இருக்கிற பத்திரிகையாளரும் கண்டிப்பாக ஏதோ ஒரு சூழ்நிலையில ஒரு ஒரு பயத்தை உணர்ந்திருப்பாங்க.
கண்டிப்பாக
ஏன்னா அதுவும் நீங்கள் கிரைமில் இருந்திருக்கேன்றீங்க, அதில் நிறைய இந்த கொலை வழக்கு அந்த மாதிரி விஷயங்களெல்லாம் நீங்கள் நிறைய கையாண்டிருப்பீங்க. அப்போ அந்த மாதிரி நீங்கள் ஏன்டா நம்ம இந்த துறைக்கு வந்தோம் அப்படின்னு என்னைக்காவது ஃபீல் பண்ணியிருக்கீங்களா?
ஃபீல் பண்ணியிருக்கேன். எப்படின்னா, செங்கல்பட்டில் ராதாகிருஷ்ணன் சொல்லிட்டு ஒரு அறுபது வயசு இருக்கும் அவருக்கு. கல்யாணமே பண்ணிக்கல, மக்களுக்காகவே சேவை செய்து கல்யாணம் பண்ணிக்காமையே அவர் இருந்தார். அவர் வந்து இந்த தொழிலாளர்களுக்கான போராட்டங்கள் அதெல்லாம் முன்னெடுத்து செய்வார். அங்கே ஒரு ஜிப் கம்பெனி ஒன்று இருக்குது, கம்யூனிஸ்ட் கட்சி கம்யூனிஸ்ட் கட்சி.
அரசியல் கட்சி சார்ந்தவரா? கம்யூனிஸ்ட்.
அவர் போராட்டம் பண்ணுவார், யாருக்கும் போய் பயப்பட மாட்டார். ஏன்னா நேர்மையானவர், பச்சை தண்ணி கூட யார்ட்டையும் வாங்கி சாப்பிட மாட்டார். இந்த ஜிப் கம்பெனியில் போராட்டம் நடக்குது, இவர் முன்னில் தான் நடக்குது போராட்டம். அதை தொடர்ந்து அங்கே டிஸ்டிலரி கம்பெனி ஒன்று இருக்குது, ராமசாமி உடையார். அதுலேயும் பிரச்சனை இருக்குது, அதுலேயும் இவர் தான் தலையிடுறார். ஸோ இந்த ரெண்டு கம்பெனி தொழிலாளர்களுக்காக இவர் போராடின்னு பிரச்சனை பண்ணிட்டு இருக்கார். ஃபைன் மார்னிங் அவர் வந்து அநாத பிணமாக ரோட்டில் கிடக்கிறார்,
உடனே
இறந்து போகிறார் இறந்து போகிறாரு.
சரி
இந்த இடத்துமே அடக்கம் பண்ணிட்டாங்க அடக்கம் பண்ணிட்டாங்க. எந்த பத்திரிகையிலுமே இந்த செய்தி வரல. சும்மா ஒரு ரெண்டு ஒரு ஒரு கால செய்தி ரெண்டு கால செய்தி பண்ணி விட்டாங்க. அதன் பிறகு அப்போ நான் கழுகுல வேலை பார்க்குறேன். அப்போது ஆசிரியர் எம்ஆர் கிட்ட கேட்டேன், ராமலிங்க கிட்ட, ஆனால் இது நடந்த ஒரு மாதம் ஆகிப்போச்சு, ஆனால் இது எப்படி நடந்துச்சு அப்படிங்கிற விஷயங்கள்லாம் எனக்கு தெரியும், நான் எல்லாத்தையுமே ரவுண்ட் பண்ணி வச்சுருக்கேன், என்ன பண்ணலாம், உடனே போய் எடுத்துன்னு வாங்க அப்படின்னாரு. ஒரு மாதம் டிலே ஆனாலும் உண்மை செய்தி நம்ம நீங்கள் போங்க அப்படின்னாரு. அதன் பிறகு நான் வந்து புத்திரன் கோட்டை அப்படிங்கிற ஒரு ஏரியாவுக்கு போனேன். அங்கே நமக்கு வேண்டியவங்களாம் இருக்காங்க. அதன் பக்கத்தில் போந்தூர் அப்படிங்கிற ஒரு ஒரு வில்லேஜில் ஒரு பில்டிங். அந்த பில்டிங்கில் வார வாரம் ஒரு கும்பல் வந்து மது அருந்து அழகிகளுடன் இருக்கிறாங்க ஒவ்வொரு வாரம் ஞாயிற்றுக்கிழமையும் அப்படிங்கிற செய்தி எனக்கு வருது. அந்த அழகிகள் வந்து பாண்டிச்சேரியிலேருந்து வராங்க, மது அங்கிருந்தான் வருது. அப்படி இருக்கின்ற பொழுது ராதாகிருஷ்ணன் அங்கே கடத்திக்கின்னு போயிட்டு அங்கே போயிட்டு விஷ ஊசி போட்டு கொலை பண்ணிட்டாங்க. கொலை பண்ணிட்டு ரோட்டில் எடுத்து போட்டு போயிட்டாங்க.
ம்.
இதுதான் தகவல். இது உண்மையான தகவல். அன்னைக்கு யார் யார் வந்தாங்க எல்லாம் நமக்கு ரெக்கார்டாக தான் எனக்கு சொல்லிட்டாங்க.
ம்.
அதன் பிறகு செங்கல்பட்டு வந்து இந்த விஷயமா நம்ம பேட்டி எடுப்போம் அப்படின்னு போனேன். அதிமுகவில் போனேன். நாராயணசாமியோ அவர் இல்லை, முடியாது அப்படின்ட்டார். திமுக காரங்கிட்ட போனேன், முடியாது அப்படின்ட்டாங்க. சிபிஐ சிபிஎம் ரெண்டு கட்சிக்காரங்கிட்டையும் போனேன், முடியாது அப்படின்ட்டாங்க. அதெல்லாம் பேச முடியாது. ஜெயராமன் ஒருத்தர் பழக்கடை வச்சிருந்தார் பஸ் ஸ்டாண்டில். அவர் வந்து யாருன்னா தா பாண்டியன் அப்போ ஒரு கட்சி ஆரம்பிச்சிருந்தார்.
ஓ.
அதுக்கு நகர செயலாளர் செங்கல்பட்டு.
ஓ.
அவர் நான் கொடுக்குறேங்க பேட்டி அப்படின்னு வந்து சொன்னார். யாரு கொலை பண்ணாங்களோ அவங்கள கரெக்டாக சொல்லிட்டார் அவர்.
ம்.
இவங்க தான் சார் பண்ணாங்க, இதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது, என்னுடைய பேட்டி போடுங்க அப்படின்னார்.
ம்.
சரி, நான் என்ன பண்ணேன், சரி இவருடைய பேட்டியை எடுத்துட்டோம், கம்யூனிஸ்ட் பார்ட்டி இருக்காங்களா அவங்கள போய் பார்ப்போம் அப்படின்னு சொல்லி நைட்டு பத்தாகி போச்சு. போயிட்டு ஒருத்தரை போய் பார்க்குறேன், நாலு பேர் நிற்கிறாங்க ஒரு முட்டு சந்தில். கேட்குறேன், ஆமாங்க வாங்க நம்ம ஆஃபீஸில் போய் பேசுவோம், நைட்டு பத்து மணிக்கு.
ம்.
அப்போ ஒரு பையன் என்னை கிராஸ் பண்ணி போகிறாரு. இதெல்லாம் எதாச்சும் நடக்குது. அப்போ அந்த பையன் எனக்கு தெரிஞ்ச பையன், ஒரு பிரிண்டிங் ப்ரெஸ் வச்சிருக்கார் செங்கல்பட்டில். அண்ணா ஒரு ரெண்டு நிமிஷம் வந்துட்டு போங்கண்ணே அப்படின்னாரு. இவங்ககிட்ட சார் ஒரு ரெண்டு நிமிஷம் சார் போயிட்டு வாங்க, வாங்க வாங்க நான் அங்கேயே இருக்கேன் போயிட்டு வாங்க. இந்த பையன் வே என்ன என்ன பண்ணாரு, அண்ணா கொஞ்சம் வேகமாக வாங்க அப்படி கட கடன்னு எடுத்து பஸ் ஸ்டாண்டு தாண்டி ரோட்டு கூட்டு போயிட்டார். என்ன கூட்டின்னு போயிட்டு, என்னண்ணா கொலகாரங்கிட்ட போய் பேசிட்டு இருக்கிறீங்க,
ஓ.
ராதாகிருஷ்ணனை கொலை பண்ண பார்ட்டி அவங்க, அவங்ககிட்ட போய் பேசிட்டு இருக்கிறீங்களா, ஆபத்தான ஆள் அவங்க அப்படின்னாங்க.
ம்.
எனக்கு அப்படியே அப்படியே வெள வெளுத்து வேர்த்து கொட்டு போச்சு. ஏன்னா அப்போ வயசு ரொம்ப கம்மி எனக்கு.
ஓ.
ஒரு
ஒருவேளை அவங்க உங்களை தனியாக கூப்பிட்டு போனது கூட ஒரு மிரட்டல் மிரட்டல் மிரட்டலுக்காக இருக்கலாம்.
நிச்சயமா என்ன ஒன்று மிரட்டலா இருக்கலாம், இல்லை என்ன
ம்.
தீர்த்துறது கூட இருக்கலாம்.
ஓ.
ஏன்னா அது வந்து நான் எல்லாரையும் பேட்டி எடுக்க போனது அவங்களுக்கு தெரிஞ்சு போச்சு. யாருமே பேட்டி எடுக்கல. நான் டைரக்டா அவங்கள போய் கேட்குறேன். ஸோ அவங்களுக்கு வேணா இவனை காலி பண்ணினு கூட நினச்சிருக்கலாம்.
ம்.
இப்போ விர வெளுத்து போய் அங்கேருந்து ஓட்டம் பிடிச்சி ரன்னிங் பஸ்ஸை பிடிச்சி தாம்பரம் வந்து இறங்கிட்டேன். இறங்கிட்டு அதன் பிறகு நான் அந்த செய்தியை போட்டேன். செய்தியை போட்டோடனே ஆசிரியர் ராமலிங்கம் வந்து ரொம்ப அப்ரிஷியேட் பண்ணார். என்ன அதில் எவ்வளோ கரெக்டாக நூக்கன் கார்னர் போய் பின் பாயிண்டில் நீங்கள் எட்டுன்னு வந்திருக்கீங்களே, எவ்வளோ இதெல்லாம் உண்மைதான் உண்மைதான், நீங்கள் தைரியமாக போடலாம் போட்ட உடனே பரபரப்பாக போச்சு புக்கு. செங்கல்பட்டில் ஜிராக்ஸ் போட்டு விற்றாங்க எல்லாரும், கழுகு பத்திரிக்கை ஜிராக்ஸ் போட்டு விற்றாங்க.
கழுகு புத்தகம். ம்.
அப்போ நான் உணர்ந்தேன், அடடா தெரியாதனமா தொழிலுக்கு வந்துட்டுமோ, ஏன்னா தூக்கி பண்ணி காலி பண்ணிட்டா என்ன பண்ண முடியும், தூக்கி பாலாத்துல தூக்கி போட்டுருவாங்களே.
ம். கண்டிப்பா, நிச்சயமா. அதனால நாங்களாம் சினிமாவில தான் பார்த்துருக்கோம் சின்ன வயசுல இந்த மாதிரி பத்திரிகைக்காரங்களை மிரட்டுறது, கொலை பண்றது அப்படிங்கிற விஷயத்த.
ஆ, இது நேர்லேயே எனக்கு அது நடந்திருக்கும். பட் ஏதோ ஒரு இதில் நான் தப்பிச்சு வந்தேன். அப்படியெல்லாம் பல விஷயங்கள் நடந்திருக்கு.
இப்போ இந்த ஊடகத்துறைக்கு வந்தோம், வந்து நம்ம நினைச்சதெல்லாம் சாதிச்சிட்டோம் அப்படிங்கிற ஒரு ஆத்ம திருப்தி உங்களுக்குள்ள என்னைக்காவது வந்திருக்கா?
ஆத்ம திருப்தி எனக்கு அந்த பிரிண்ட் மீடியாவில் இருந்தேன் இல்லையா, அப்போவே அந்த ஆத்ம திருப்தி நான் எனக்கு வந்துடுச்சு. அதன் பிறகு நான் தொலைக்காட்சி நிறுவனத்தை வேலை பார்த்தேன். அப்போ பல விஷயங்கள் நான் பண்ணியிருக்கேன். அப்போது நான் நான் எவ்வளோ சந்தோஷப்பட்டிருக்கேன். சரி, நம்ம வந்து பிறவி எடுத்து இவ்வளோ உதவி பண்ணியிருக்கோம் மக்களுக்கு அப்படிங்கிற எண்ணத்தோடு தான் இருக்கேன்.
ம்.
அந்த இதில் அப்போது Lathika Saran S P K V S Murthy transfer ஆகி செங்கல்பட்டு யூசி லத்திகாசரன் வராங்க. அப்போ வரும்பொழுது நான் படித்தது வந்து கார்லி ஹை ஸ்கூல், கிட்டத்தட்ட இப்போ நூறாண்டு கால தாம்பரம் தாம்பரம் கார்லி ஹை ஸ்கூல்.
தாம்பரம்ல? ஆ.
எங்கள் ரயில்வே கேட்லேருந்து ரைட்டில் திரும்பினீங்கன்னா லெஃப்டில் ஜோசப் ஸ்கூல், ரைட்டில் கிரேஷன் கான்வென்ட், அப்படி இன்னும் தள்ளி போனால் லெஃப்டில் கிரேஷன் கார்லி ஹை ஸ்கூல், நான் படிக்கிற ஸ்கூல். அதுக்கு எதிரில் சென்ட் மேரிஸ் ஸ்கூல். அதுக்கு இடையில ஒரு லாட்ஜ்.
ஓ
அந்த லாட்ஜில் விபச்சாரம் நடத்துகிறாங்க
ஓ நாலு புறமும் பள்ளி, அதுக்கு நடு நடுவில்.
பள்ளி. ஆமாம், அதுக்கு எதிரிலேயே சப் ரிஜிஸ்டர் ஆஃபீஸ் நடத்துகிறாங்க.
ஆ. ஓ,
முப்பத்தி ரெண்டு கவுன்சிலர் அப்போ தாம்பரம் நகராட்சியில்.
தாம்பரம் நகராட்சி.
அந்த முப்பத்தி ரெண்டு கவுன்சிலரும் அந்த தேவராஜிக்கு அடிமை.
தேவராஜ் அவர் தான் நடத்துகிறார்.
தேவராஜ் தான் அந்த லாட்ஜ் நடத்துகிறாரு. அது மட்டும் இல்லாமல் அப்போ வந்து தனியார் ஒயின் ஷாப்.
ஓ
அப்போ அவர் தனியாகவே கலர் சாராயம் அவரே தயார் பண்ணி அவரே விற்பார்.
ஓ
அந்த அளவுக்கு மிகப்பெரிய ஜாம்பவானவர்.
ம்
ஸோ அப்படி இருக்கின்ற பொழுது ஸ்கூலுக்கு இடையில இப்படி ஒரு லாட்ஜு, பொம்பளை பிள்ளைங்க போக முடியுமா வர முடியுமா?
ம்
அது யாரும் கேட்க முடியல, யாராலும் நடவடிக்கை எடுக்க முடியல.
ஓ
அதன் பிறகு லத்திகாசரங்கிட்ட போய் நாங்கள் போய் பேசணும்.
ம்
நான் மட்டும் இல்லை, என்னுடைய நண்பர் அக்பர்னு அவர் இறந்துட்டார். நாங்கள் தான் அங்கேருந்து எல்லா இது மாதிரியான விஷயங்கள்லாம் பண்ணிட்டு இருப்போம். லத்திகாசரங்கிட்ட போய் சொன்ன உடனே அந்த மாதிரி என்ன பண்ணாங்க, என்ன பண்ணணும்னு சொல்லுங்க.
ம்.
எங்கள் ஸ்கூலுக்கு எதிரில் இருக்கு மேம், அது அங்கே நடக்கக்கூடாது.
ம்.
அப்போது ட்ரைனிங் டிஎஸ்பி வந்து பாலசுப்ரமணியம், இப்போ ஐஜி ஆகி ரிட்டையர்ட் ஆகி போயிட்டார்.
ம்.
அப்போ தாம்பரத்தில் இன்ஸ்பெக்டர் பழனி லத்திகாசன் என்ன பண்ணாங்க, டீம் போடுறாங்க.
ஓ.
டீம் போட்டு அந்த லாட்ஜை இடித்து தரமட்டமாக்கிட்டாங்க. ஒரு போலீஸால் ஒரு பில்டிங் இடிக்க முடியுமா?
ம்.
அதிகாரம் இருக்கா? அதிகாரம் இருந்தாலுமே இப்போ இடிக்க முடியாது.
இப்போ கூட முடியாது. ஆமாம், நிறைய பிரச்சனை.
ஹைவேஸ்ல இருந்து வரணும், பப்ளிக் ஒர்க்ஸ் டிபார்ட்மெண்ட் வந்து தான் இடிக்க முடியும் ஒரு பில்டிங்கை.
ம்.
போலீஸ் எடுக்க முடியுமா?
முடியாது.
அப்போ அந்த அளவுக்கு செல்வாக்கு இருந்துச்சு.
ம்.
இடிச்சாங்க. அந்த லாட்ஜ் வந்து அங்கே ஒய்ஃப் பேர்ல இருக்கு, சரவண பவா.
ம்.
சரவண பவா மேலே எஃப்ஐஆர், தேவராஜ் மேலே எஃப்ஐஆர் போட்டு எல்லாம் பண்ணி முடிச்சிட்டாங்க பண்ணி முடிச்சிட்டாங்க.
ஓ. ம்.
அதோட ஒழிஞ்சது தாம்பரத்தில் அந்த பிராத்தல் ஹவுஸ்ன்றது இன்னைக்கு வரைக்கும் இல்லை, அன்னைக்கு ஒழிக்கப்பட்டது தான்.
ஓ.
அதன் பிறகு இந்த தேவராஜை பழனி இன்ஸ்பெக்டர் அரெஸ்ட் பண்றார்.
ம்.
சாராயம் இது பண்றாரு. ஒரு லாரி, பெரிய லாரியை சீஸ் பண்ணி வச்சிருக்காங்க, சந்தனக்கட்டை கடத்தி வந்து வச்சிருக்காங்க.
ம்.
இதுக்கெல்லாம் போட்டு இவர் என்ன பண்றாங்க, அந்த தேவராஜை லாக்கப்ல வச்சு அவர் என்ன பண்றாரு, ஸ்ட்ராவை உள்ள கொடுத்து ஃபேண்டா பாட்டில வெளியே வச்சிருக்காரு. அப்படியே உறிஞ்சு குடின்னு பாட்டில் உள்ள கொடுத்தா குத்திட்டு போறாங்க.
ம். ஓ.
அதெல்லாம் போட்டோ எடுத்து நைட்டு ரெண்டு மணிக்கு இன்ஸ்பெக்டர் பழனி என்கிட்ட கொடுக்குறாரு.
ம்.
நான் எப்பவுமே எல்லாம் சுற்றி அடிச்சுட்டு நைட்டு பன்னெண்டு மணியோ ஒரு மணி ஆனாலும் போலீஸ் ஸ்டேஷன் போயிட்டு தான் போவேன். அங்கே யார் இருக்காங்க என்ன இருக்காங்கன்னு பேசிட்டு ஒரு டீயை சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் தான் நான் வீட்டுக்கு போவேன்.
ம். ம்.
அப்போ இன்ஸ்பெக்டர் என்ன பண்ணாரு, ரிஷி இதை பாருங்க அப்படின்னு பார்த்தா, என்னங்க இதை நீங்கள் பப்ளிஷ் பண்ணுறீங்க
ம்.
அப்படின்னா. சரி சார் கொடுங்க, அதுதான் நான் இருக்கேன், எடுத்துன்னு போயிட்டேன்.
ம்.
ரெண்டு மணிங்க, ஏழு மார்னிங் ரெண்டு மணி வீட்டுக்கு போய் படுத்துட்டேன். ஆறு மணிக்கு கதவு தட்டுறாங்க.
ம்.
கதவை திறந்தா தேவராஜுடைய தம்பி பானு வரார்.
ம்.
பானு வந்து தாம்பரம் சானட்டோரத்தில் பெரிய ஆள் அவர்.
ஓ, அவருடைய தம்பி ஓன் பிரதர்.
ஆமாம், இவங்களாம் எப்படின்னா பணத்தை கொடுத்து சரி பண்ணுவாங்க, அப்படி இல்லைன்னா வண்டி வண்டி வச்சு ஆளை வச்சு ஆக்சிடென்ட் பண்ணிடுவாங்க.
ம். மிரட். ஓ.
எல்லா செல்வாக்கும் உண்டு அவங்களுக்கு.
ம்.
நான் அவங்கள ஒன்றுமே பண்ண முடியாது, அந்த அளவுக்கு செல்வாக்கானவங்க. அவர் என்ன பண்றாரு, என்னுடைய ஃப்ரெண்டை ஒருத்தர் கூட்டின்னு வர்றார்.
ம்.
ரிஷியை வந்து பார்க்கணும்னா யாரை வச்சு பார்க்கலாம் அப்படின்ட்டு அவர் என்ன பண்றாரு, என்னுடைய ஃப்ரெண்டை கூட்டின்னு வர்றாரு.
ம். ம்.
அவர் பேர் ரோஜ். பார்த்தோன்னே தேவராஜோட தம்பி வர்றாரு, வாங்க சார் அப்படின்னு.
ம்.
அப்போ எழுந்திரிச்சு முகம்லாம் கழுவிட்டு பல்லு டீ அம்மா கிட்ட சொல்லி டீ கொடுங்கம்மான்னு அம்மா வந்து டீ எடுத்துன்னு கொடுத்தாங்க.
ம்.
சாப்பிட்டுட்டு அண்ணனை பற்றி தயவு செய்து எதுவும் பப்ளிஷ் பண்ணிடாதீங்க, இன்ஸ்பெக்டர் உங்ககிட்ட ஃபோட்டோலாம் கொடுத்தாராம்.
ம்.
அட பாருங்களா, ரெண்டு மணிக்கு நான் வாங்கிட்டு வரேன், ஆறு மணிக்கு இங்கே கதவு தட்டுறேன்னா அப்போ எவனோ ஒருத்தன் கருப்பாடு அங்கே இருக்கிறான் சொல்லிட்டான்.
ம். சரி. ம்.
புரியுங்க. நான் அப்போவே போலீஸ் போட்டு கொடுத்துட்டான். சரி ஓகே, நம்ம உஷாரிட வேண்டியதான் இனிமே.
ம்.
சரிங்க, என்ன பண்ணுன்றீங்க? ஒரு பையில ஒரு ரெண்டு லட்ச ரூபா பணம் இருக்கு.
ம்.
இந்த பையை எடுத்து என்கிட்ட கொடுக்குறாரு.
ம்.
எங்கள் அம்மா அங்கேருந்து என்னை பார்க்குறாங்க. எப்படி நான் வாங்க முடியும்?
ம்.
இந்த மாதிரி பணத்தை வாங்குறதுக்காக நம்ம இருக்கிறோம்.
ம்.
பையன் பணத்தை வாங்கிட போகிறான் அப்படின்னு அவங்களுக்கு, நான் எப்படி வாங்குவேன்?
ம்.
இல்லைங்க, நீங்கள் பணத்தை வைங்க.
ம்.
இல்லை சார், நீங்கள் பணத்தை வாங்கினா தான் நான் அந்த வீட்டை விட்டு போவேன் அப்படின்னு அவர் அடம் பிடிக்கிறார்.
ம்.
அப்போ நான் சொன்னேன், செய்தி வராது, கவலைப்படாதீங்க, செய்தி வராது, நீங்கள் பணம் வேண்டாம், செய்தி வராதுன்னா நீங்கள் பணத்தை வச்சுக்கோங்க அப்படிங்கிறார்.
ம். ஓ. ம்.
நீங்கள் என்னுடைய நண்பர் மூலமாக வந்திருக்கீங்க, அவரை நீங்கள் நம்புறீங்க இல்லையா?
ம்.
அவரை நம்புறீங்களா? அவர் என்ன நம்புறார்?
ம்.
இவ்வளோதான் வித்தியாசம், வேற ஒன்றுமே கிடையாது. நீங்கள் தைரியமாக போங்க.
ம்.
அதுக்கப்புறம் சமாதானப்படுத்தி அமுச்சு விட்டேன். செய்தி போடலை, பயந்துங்கன்னா போடலை, பயந்துங்கன்னா போடல.
ம். ம்.
யார் வந்தாலும் நான் அதை எப்படி ஃபேஸ் பண்ணணும்னு எனக்கு தெரியும்.
ம்.
ஆனாலும் பல விஷயங்கள் நம்ம பண்ண வேண்டியது இருக்கு.
ம். ஓகே.
இந்த சமூகத்துக்கு பல விஷயங்கள் பண்ண வேண்டியது இருக்கு. இந்த ஒரு விஷயத்துக்காக நம்ம முட்டியும் போட முடியாது.
அதான். Okay, okay.
நேராக எடுத்துன்னு போனால் ஃபோட்டோ எடுத்து இன்ஸ்பெக்டர் அப்படி போட்டேன்.
ம்.
என்ன சார், நீங்கள் இன்னைக்கு இருப்பீங்க, நாளைக்கு போயிடுவீங்க, நான் இங்கே இருக்கணும், ஆக்சிடென்ட் ஆகி நான் சாகணும்னு நினைக்கிறீங்களா?
ம். ம்.
என்னப்பா ரெண்டு மணிக்கு உங்ககிட்ட ஃபோட்டோ வாங்கி போகிறேன், ஆறு மணிக்கு பார்ட்டி என்ன தேடின்னு வருது சார் பணத்தோட, என்ன நினச்சிட்டு இருக்கிறீங்க நீங்கள்?
ம்.
ஐயோ சாரி ரிஷி, தப்பாக நினச்சிக்காதீங்க. சரி பரவாயில்ல, உங்களை எவனோ ஒருத்தன் சொல்லி கொடுத்துட்டான். இல்லைன்னா ஒன்று நான் பணம் வாங்கியிருந்தேன்னா அசிங்கமாயிட்டு இருக்கோம், செய்தி போட்டிருந்தேன்னா எப்படி நான் அட்டாக் பண்ணுவாங்க, தேவையில்லாத பிரச்சனைகள் வரும், புரியுதுங்களா?
ம்.
அதனால தான் நான் போலீஸ்கிட்ட ஜாக்கிரதையாக இருக்கிறது சார். நீங்கள் தம்பி தம்பின்னு சொன்னீங்களேன்னு தான் நான் உங்கள்கிட்ட பழகினேன். இல்லை இப்போ எனக்கு தம்பி தானே, உனக்கு எந்த நேரத்தில் என்ன உதவி வேணாலும் எனக்கு என்கிட்ட கேளு, ரொம்ப சாரிப்பா அப்படின்னாரு.
புரியுது. ஓகே.
ஸோ அப்போ சரி, நம்ம வந்து ஒரு நல்ல விஷயத்தில் தான் பண்ணியிருக்கிறோம்,
ஓ! அந்த ஹவுஸு இந்த ப்ராத்தல் ஹவுஸ வந்து கிளியர் பண்ணதுக்கு ஒரு காரணம் ஒரு ஒரு ஆத்ம திருப்தி ஒரு
ஆமாம் கிளியர் பண்ணியிருக்கிறோம். அதுக்குரிய பணத்தை நம்ம வா வாங்கினா அப்போ என்ன ஆகுறது? அப்போ நான் அப்போ நம்ம என்ன ஜென்மம், நம்ம எதுக்காக நம்ம இருக்கிறோம்?
ஓகே, புரியுது. ம். கண்டிப்பா.
ஒரு டெக்கோரம், ஒரு எத்திக்ஸ், ஒரு தொழிலுக்கு ஒரு தர்மம் இருக்கு இல்லையா?
ம். கண்டிப்பா.
அந்த தர்மத்தை விட்டு கொடுக்கக்கூடாது இல்லையா? இன்னைக்கு அந்த தர்மம் அப்படின்னா என்னன்னே தெரியல யாருக்குமே. இப்ப எல்லாமே பணம் பணம் பணம், இதுதான் உலகம் ஆகிப்போச்சு.
ரொம்ப நன்றி சார். இது வரைக்கும் உங்கள்கிட்ட ஒரு சிறப்பான அனுபவங்களை பகிர்ந்தீர்கள். மீண்டும் ஒரு நிகழ்ச்சியில் நாம் சந்திப்போம்.
கண்டிப்பா நன்றி.
நன்றி, வணக்கம்.